இன்னைக்கு சிம்பிளாக ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் வெண்ணெய் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி டூ ஹவர்ஸ் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு சாஃப்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கூடவே கால் கப் கடலைப்பருப்பு ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் அரிசி அளந்த கப்பில் அஞ்சு கப் தண்ணி சேர்த்து சுட வச்சுக்கலாம். தண்ணியில் லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது அரிசி மாவு சேர்த்து கட்டிப்படாமல் கலந்துட்டே இருக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கொஞ்சம் திக்கானதும் ஒரு கப் கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆன அப்புறம் வேக வச்ச கடலைப்பருப்பு கூடவே துருவின தேங்காய் கால் கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு நல்லா வெந்து பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகுறப்ப கேஸ் ஆஃப் பண்ணால் டேஸ்டியான வெண்ணெய் புட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.